கடந்த ஆண்டு dhanush வாங்கியதை தற்போது அனிருத் வாங்கியுள்ளார். அனிருத் என்ன வாங்கினார் என்பதை கீழே பார்க்கலாம். பிரபலங்கள் அனைவரும் தங்களது தேவைக்கேற்ப ஒன்றுக்கு மேற்பட்ட கார்களை பயன்படுத்தி வரும் வேளையில் ஒரு சிலர் கார்களின் மீது உள்ள அதீத விருப்பத்தால் பிரபல கார்களை அதிக விலை கொடுத்து வாங்குகின்றனர். குறிப்பாக அஜித், விஜய், சூர்யா, dhanush உள்ளிட்ட பல கார் விரும்பிகள் விலை மதிப்புமிக்க கார்களையே வாங்குகின்றனர். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் ஃபோர்ட் மஸ்டாங் காரை முதன்முறையாக வாங்கியவர் நடிகர் dhanush. ஏற்கனவே அவரிடம் ஆடி எயிட், ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் உள்ள நிலையில் கருப்பு நிற ஃபோர்ட் மஸ்டாங்கை ரூபாய் எழுபது லட்சம் கொடுத்து வாங்கினார். அவரைத் தொடர்ந்து இசையமைப்பாளரும் பாடகருமான அனிருத் ஊதா நிறத்தில் ஃபோர்ட் மஸ்டாங் காரையே வாங்கியுள்ளார். இந்தியாவில் ஃபோர்ட் மஸ்டாங்கை வாங்கிய முதல் நபர் பிரபல பாலிவுட் இயக்குனர் ரோஹித் ஷெட்டி ஆவார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்தியாவுக்கென ஒதுக்கப்பட்ட நூறு கார்களும் விற்பனையானதால் இந்த வருடம் அதே காரை அனிருத்தும் வாங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கார் அதிகபட்சமாக இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும்.